தலைமறைவாக இருந்த கஞ்சா குற்றவாளியை 1 கிலோ கஞ்சாவுடன் அடிமாலி நார்கோட்டிக் என்போர்ஸ்மெண்ட் சங்கம் பிடித்துள்ளது. கோதமங்கலம் கோட்டப்படி பகுதியைச் சேர்ந்த பைஜு கைதானது. Adimali Narcotic Enforcement Squad Excise Circle இன்ஸ்பெக்டரின் தலைமையில் நடைபெற்ற பரிசோதனையில்தான் 1 கிலோ 300 கிராம் கஞ்சாவுடன் கோதமங்கலம் கோட்டப்படி பகுதியைச் சேர்ந்த பைஜுவை கைது செய்தது. பைஜுவும் மச்சுபிளா பகுதியைச் சேர்ந்த ஜெரீனும் சேர்ந்துதான் விற்பனைக்காக பாதுகாக்கப்பட்டிருந்த கஞ்சா கண்டுபிடிக்கப்பட்டது. கைது செய்யப்பட்ட பைஜு Adimali Narcotic Squad, Adimali Excise Range Office போன்ற இடங்களில் ரெஜிஸ்டர் செய்யப்பட்டுள்ள கஞ்சா வழக்குகளில் குற்றவாளி. அடிமாலி எக்ஸைஸ் ரேஞ்ச் ஆபீஸ் கஞ்சா வழக்கில் உட்பட இந்த நபர் தலைமறைவாக இருந்து வந்தார். அடிமாலி பகுதியை மையமாக வைத்துதான் இவர் கஞ்சா விற்பனை நடத்தி வந்த குற்றவாளிகளில் முதன்மையானவர். தலைமறைவாக உள்ள ஜெரீனுக்கான விசாரணை எக்ஸைஸ் சங்கம் தீவிரப்படுத்தியுள்ளது. Excise Circle Inspector Rajendran, Assistant Excise Inspector Dileep, Preventing ஆபீசரான பிஜு Matthew, civil excise ஆபீசரான சுரேஷ் K Abdul உட்பட உள்ளவர்கள் சங்கம் தான் குற்றவாளியை பிடித்தது. News bureau, Adimali.